அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 8ஆம் தேதி, அதாவது 24/8/2025 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், இதனால செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இது எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நாளும் பொழுதும் நல்லதாகவே தொடங்கி நல்லதாகவே உங்களுக்கு முடியட்டும். இதோட நம்ம எப்பவும் போல உங்ககிட்ட வைக்கக்கூடிய ஒரு ரிக்வஸ்ட் தாங்க. உங்களுக்காக நாங்க அனுதினமும் செய்யக்கூடிய பூஜையில வேண்டிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பேரு, ராசி, நட்சத்திரம், உங்களுடைய குலதெய்வம் மற்றும் உங்களுடைய வேண்டுதல் என்ன, இதெல்லாம் சேர்த்து குறிப்பிடுங்க. உங்களுக்காக நாங்க இங்க பூஜையில உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து வழிபாடோட உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். நல்லதே நடக்கும். கூடியவர்களும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பலித்தமாகட்டும். சரிங்களா? சரி, இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். ஏமா வாரத்துல ஒரு நாள் நிம்மதியா இருக்கலாம் நினைச்சாக்க இன்னைக்கும் சாமியை கும்பிடு அப்படின்னு வந்து நிக்கிறியே அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாரம் முழுக்க நீங்க வழிபாடு செய்யலாம் கூட பரவாயில்ல தெய்வங்களே. ஆனா இன்னைக்கு உங்களுடைய அதிபதிக்கு உரிய நாள். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய அதிபதி நல்லா வலுவா இருக்கணும். அப்பதான் மத்த கிரகங்களோட நம்ம சண்டை போட முடியும். இப்போ நம்ம அப்பா அம்மா வந்துட்டு நமக்கு வந்து பின்னாடி பேக் போனா இருந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே ஒரு மாதிரி திமிரா சுத்திட்டு இருப்போம் இல்லையா? அதே மாதிரிதான். புரியுதுங்களா? மற்ற கிரகங்களுடைய சாதகம் நமக்கு இல்லாம போனாலையும் நம்முடைய அதிபதியுடைய சாதகம் இருந்துட்டா பாதகம் இல்லாம தப்பிச்சுக்கலாம். அந்த வகையில ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிம்மத்திற்கு பொன்னான நாள்னு சொல்லுவேன். ஸோ இந்த நாள்ல அதிகாலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு சூரிய பகவான் நமஸ்காரம் செய்தே ஆகணும். அதே போல அவருடைய வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்முடைய பதிவு பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் திரும்பவும் சொல்றேன், அவருக்கு நீர் படைப்பதனால சூரிய பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைச்சி உங்க வாழ்க்கையில இருந்து வந்த தோல்விகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போகும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு அடுத்தது என்னதான் நடக்க போகுது தெரியலையே, ஏன் நமக்கு வாழ்க்கை மட்டும் இவ்வளவு கஷ்டமா இருக்கு, இப்படி விடை தெரியாத கேள்விகளுக்கு, ஜெயிப்போமா தோப்போமா, நடக்குமா நடக்காதா, இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து சூரிய பகவான் வழிபாடு செய்தீங்கன்னா தோல்விங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. நீங்க தொட்டதெல்லாம் வெற்றி தான், நீங்க நினைக்கிறது எல்லாமே ஏற்றம் தான். ஸோ அந்த வகையில தொடர் வெற்றிகள் வேணுனாக்கா இந்த ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானை வழிபாடு செய்யறது சிறப்பு. குறிப்பா இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் பொன்னான நாட்கள். அதே போல இந்த நன்னாள்ல நவகிரகங்களை விற்றக்கூடிய சூரிய பகவானுக்கு விளக்கேற்றி அவரை வலம் வந்து கோதுமையால ஆன நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்யறது சிறப்பு. வறுமையில கஷ்டப்படக்கூடிய இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு கோதுமையை தானம் கொடுக்கறது சிறப்பு. இது கூடவே பறவைகளுக்குமே கோதுமையை உணவாக கொடுக்கறது உங்களுக்கு பரிகாரம் தாங்க. ஸோ இந்த நாள்ல சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்க, வாழ்க்கையை வெளிச்சமா மாத்திக்கோங்க. இதோட இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி.
எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமா சிங்கம் மாதிரி தெரியக்கூடிய ராசி. நமக்கு மட்டும்தான் தெரியும் உள்ளுக்குள்ள எவ்வளவு நம்ம கஷ்டப்படுறோம்னு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நாள் எப்படி இருக்க போகுது? கஷ்டமா இருக்குமா, சந்தோஷமா இருக்குமா? உற்சாகமான நாளா உங்களுக்கு இருக்க போகுது. சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. உறவுக்காருடைய வருகையினால குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு கை கிடைக்கும். அதே போல குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். இருந்தாலும் மத்தவங்க கிட்ட பேசுறப்போ வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. என்ன பேசுறோம், ஏது பேசுறோம், கொஞ்சம் பொறுமையா பேசுவோம். சுத்தி இருக்கவங்க நமக்கு வந்து சூழ்ச்சி பண்ற மாதிரி, நம்மளை வம்பு கிழக்கிற மாதிரி, நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுவாங்க, செய்வாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உஷாரா இருந்துக்கோங்க. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள் விற்பனை லாபம் அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்கும். அது சரி, எங்களுக்கெல்லாம் வியாபாரத்துல 10 ரூபாய் சம்பாதிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அப்போ வழக்கம் போலனாக்க இன்னைக்கு 10 ரூபா தான் வருமானமா அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி லாபமும் கூடி வரும். சரிங்களா? இதோட உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்காருங்க. தேவையற்ற விஷயங்களை மனசுல நினைச்சு குழம்பிக்காதீங்க. யாரையுமே எடுத்தறிஞ்சு பேசாதீங்க. வியாபாரத்துல உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலை ஆட்களையுமே பகச்சிக்காதீங்க. உத்தியோகத்துல அதிகாரிங்கிட்ட ஈகோ பிரச்சனை வந்து போகும். விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய நாளா இருக்கு. ஒட்டு மொத்தமா என்னமா பண்ணணும்? கண்ணையும் காதையும் மூடிக்கிட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் அப்படி சொல்லிங்க. நடக்கிறத வேடிக்கை பாருங்க, அமைதியா இருங்க. இன்னைக்கு இல்லையா நாளைக்கு உங்களை எதுக்குறவங்களாம் தன்னால அடங்கி போவோம். அதே போல வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். நேத்து பாதியில நின்று போன வேலையை கூட இன்னைக்கு செஞ்சு முடிச்சுப்பீங்க. பக்கத்துல இருக்கவங்களால உங்களுக்கு ஏற்படுத்த தொல்லைகள் எல்லாமே விலக போகுது. இதோட சொந்தமா தொழில் செய்றீங்க இல்லையா, வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். லாபம் மேம்படும். கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரத்துக்கு இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை முன்கூட்டி ஏற்பாடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும். உடல் ஆரோக்கியத்துல அக்கறை தேவைங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்குது. தொழிலை விரிவாக்கம் செய்யறதுக்கு திட்டம் போட்டு வெற்றியும் பெறுவீங்க. நண்பர்கள் உறவுக்காரங்களாம் தேடி வந்து பேசுவாங்க. வியாபாரம் லாபகரமா இருக்கும். வெளிநாட்டு தொடர்புடைய நன்மைகள் உண்டாகுது. கல்யாண, கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி விஷயங்கள்ல முதல் மரியாதை கிடைக்கும். மூத்த உடன்பிறப்புகள் வகையில உதவிகள் கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் பாடங்களை ஆழமா புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு படிக்கிறது சிறப்புங்க. இதோட குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. பழுதாகி கிடந்த வண்டி வாகனத்தை மாத்திடுவீங்க. பொதுநல தொண்டர்களுக்கு பெரிய பதவிகள் தேடி வரும். கை கால் வலிகள் வந்து போகும். பணவரவு திருப்திக்கு கொடுக்கும். எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி வரும். நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. கூட பிறந்தவங்க அன்பா நடந்துப்பாங்க. உடல் வலி குறையுது. ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. உங்களுடைய உழைப்பை மேலாளர்கள் வந்து பாராட்டுவாங்க. தொழில வளர்ச்சி இருக்கு. திடீர் பயணங்கள் வந்து போகும். ஒரு சில வந்து நவீன வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல மாணவர்கள் காதல்ல சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமா பழகுங்க. யாரையும் ஈஸியா நம்பிடாதீங்க. முக்கியமான வேலைகள்ல இன்னைக்கு யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. தொழில்நுட்பத்துல உங்க திறமையை காட்டுவீங்க. பெண்களை பொறுத்தவரைக்கும் சுய தொழில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இதுல கலை பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க. நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். உத்தியோகத்திலேயே சக ஊழியர்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. தனியார் துறையா அரசாங்கத்துறையாங்க. அதே போல ஆவணங்களை பாதுகாப்பா வச்சுக்கோங்க. நண்பர்கள் உங்ககிட்ட உதவி கேட்டு வருவாங்க. அடுத்த உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்துக்கு உணவு எடுக்கிறது நல்லதுங்க.
இதோட சொந்தமா தொழில் செய்யறவங்க எல்லாம் இன்னைக்கு தொழில்ல புதுமைகளை புகுத்தி வெற்றி பெற போறீங்க. எல்லாத்துக்கும் மேல தெய்வீக பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அமையும். தாயார் வந்து உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. இதோட ஆன்மீக ரீதியா குலதெய்வ வழிபாடுகள்ல ஈடுபடுவீங்க. இது கம்ப்யூட்டர் பேஸ் துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். உங்க குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும். அவங்களுடைய நினைவாற்றுமே கூடுங்க. தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும். கடவுள் நம்பிக்கை அதிகமாகும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு மனசுக்கு முழு திருப்தி கிடைக்கக்கூடிய வகையில சில விஷயங்கள் நடக்கும். குறிப்பா பொருளாதாரத்துல முன்னேற்றம் பார்க்க போறீங்க. பொது சேவையில நாட்டம் போகும். மனசுக்கு பிடிச்சபடியான வண்டி வாகனம் வாங்குவீங்க. இதோட உங்களுடைய தெய்வீக நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாகுங்க. மறுபடியும் நான் சொன்ன மாதிரிதான். அதே போல பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வரும். தொழில் மற்றும் வியாபாரத்துல ஆதாயம் பெருகும். இதை அடுத்து இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில காதல் உறவு ஒண்ணு இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரும். இதோட திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. பல வகைகள்ல பணம் வருவதனால சேமிப்பு உயரும். மனைவி மக்களுக்கு சுகமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. இதோட சிம்மராசி ஆண்களோ பெண்களோங்க, ஆனா கட்டாயம் இன்னைக்கு ஆடை ஆபரணங்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா ஒரு பொட்டு தங்கமாவது வாங்குவீங்க அப்படின்ற அமைப்பு இருக்கு. சரிங்களா? எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க. சிறப்பான நாள். எந்த வகையில நான் குறை சொல்ல மாட்டேன். என்னென்னலாம் நீங்க வீட்டுல வந்துட்டு எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே நடக்கும். கணவர் வகையில, சொந்த பந்தங்கள் வகையில, பிள்ளைகள் வகையில இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பு உண்டு, அன்பு உண்டு, ஆதரவு உண்டு. இதுல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க தொழில்ல நீங்க எதிர்பார்த்த வளர்ச்சி பார்க்கலாம். பண விஷயத்தை தடுமாறிட்டு இருந்தீங்க இல்லையா, இன்னைக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ப பணம் கையில இருக்கும். இது கூடவே உங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்து வந்து இந்த படபடப்பெல்லாம் நீங்க போகுது. மேலும் இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு யாராவது உயர்த்தி பேசுறாங்க, தூக்கி பேசுறாங்க, ஆஹா ஓஹோன்னு பேசுறாங்க அப்படின்னாக்கா உஷாரா இருங்க. நீங்களுமே தற்பெருமைக்கு மயங்காம இருக்கணும். எந்த ஒரு விஷயமுமே தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. உங்களுடைய குணநலங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்படும். தொழில் நிமித்தமா உங்களுடைய சிந்தனைகள்ல மேம்பாடு உண்டு. புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். விவசாய பணிகள் சிறப்பாக நடக்கும். விவசாயிகளுக்குமே இன்னைக்கு நல்ல வளர்ச்சி தரக்கூடிய நாள் தான். கால்நடை வளர்ப்புலையுமே லாபம் பார்ப்பீங்க. இதோட அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளுங்க. இதோட அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தபடியே மேலிடத்துல அன்பும் ஆதரவும் கிடைக்கும். நீங்க சொன்னதை மேலிடம் கேட்கும். தொண்டர்கள் மத்தியில உங்களுக்கான மதிப்பும் மரியாதை கூடுது. ஸோ இன்னைக்கு சிம்ம ராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க என்ன வேலை வேணா செய்யுங்க. கூலி வேலை செய்றீங்களோ இல்லை குபேர மாதிரி கோடி கோடியா சம்பாதிக்கிறீங்களோ, எந்த துறைகள் இருந்தாலும் சரி, படிச்சவங்களோ படிக்காதவங்களோ, திரும்ப திரும்ப சொல்றேன், பொதுவான விஷயம் என்னன்னா சிம்மத்திற்கு இன்னைக்கு அனுகூலம் உண்டு. அதே சமயத்துல சோர்வு இருக்கு. ஸோ உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும். சரியான நேரத்துக்கு தூக்கம் இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. பண விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும்.
குறிப்பா கொடுக்கல் வாங்கல், இன்னைக்கு யாருக்குமே பணம் கொடுக்காதீங்க. அது உதவியா இருக்கட்டும் இல்ல கடனா இருக்கட்டும், எந்த வகையிலுமே ஒரு ரூபாய் பணத்தை வந்துட்டு கை நீட்டி கொடுத்துறாதீங்க. இதே போல இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். இது வந்து சிம்மத்திற்கு நீல நிறம். இதுவே சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு பொதுவா அணியணும் அப்படின்னாக்கா சிவப்பு நிறத்தை நான் சொல்லுவேன். ஸோ சிவப்பையும் நீலத்தையும் இன்னைக்கு பயன்படுத்துறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரங்களை நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம்? சிம்ம ராசி அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரம், பேச்சுக்கள்ல கவனம் தேவை. குறிப்பா குழப்பத்துக்கு இடம் கொடுக்காம என்ன செய்யணுங்கிறத திட்டமிட்டு செயல்பட்டுக்கோங்க. கையில எடுத்த வேலையை எப்படி முடிக்கணும், அது எப்படி நமக்கு நன்மையா மாத்திக்கணும்ன்ற சிந்தனை தான் இருக்குமே தவிர்த்து முடியுமா முடியாத அந்த நெகட்டிவான திங்கிங்கே போகக்கூடாது. ஓகேங்களா? குறிப்பா இன்னைக்கு புதுசா ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூர நட்சத்திரம், வெளியூர் பயணங்களை இன்னைக்கு தவிர்த்தே ஆகணும். இதோட நினைச்சதை சாதிப்பீங்க, எதிர்பார்த்த பணம் வரும், நெருக்கடிகள் நீங்கும். குறிப்பா உங்களை வாட்டி வதச்சிட்டு இருந்த பிரச்சனை விலக போகுது. ஒரு வார்த்தையில சொன்னாக்கா மாற்றம் ஏற்படக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், எதை செஞ்சாலும் ஒரு ஆர்வமா செய்வீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க. நீங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்லது. இன்னைக்கு புதிய முயற்சிகள் வேணாம், எதிர்பார்த்த விட அதிகமான வருமானம் இருக்கும். இதோட சேர்த்து சொன்னா புதிய முயற்சிகளை இன்னைக்கு தவிர்க்கணும். கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும். ஸோ ஒட்டுமொத்தமா 100க்கு 100% திட்டமிடுதல் அவசியம், விழிப்புணர்வு அவசியம். இது ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணிட்டா போதும், நாளும் பொழுதும் நல்லதே. சிறிதளவு கூட இந்த நாள் வந்து எனக்கு சங்கடத்தை கொடுத்துடக்கூடாதுமா, ஆல்ரெடி ரொம்ப நொந்து போயிருக்கேன், இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகாலையில கட்டாயம் சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணியே ஆகணும். இதோட கால பைரவர் வழிபாடு, ராக்கால வேலையில அவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது உங்களுக்கு யம பயத்தையே போக்கும். அப்புறம் யமன் வந்து நின்னா என்ன, எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துலான்ற அளவுக்கு பலம் கூடும், தெளிவு கிடைக்கும், பொருளாதாரத்துல மேம்பாடு இருக்கும். கால பைரவர் பொறுத்த வரைக்கும் நமக்கு பயத்தை மட்டும் தான் போக்குவரலாம் நினைக்காதீங்க, பாதுகாப்பையும் தருவாரு, பணத்தையும் தருவார். புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யுங்க. உடைய எண்ணங்களுக்கு உயிர் வரட்டும், நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.